தமிழக அரசியல் களத்துல விஜய் ஆளுநரை சந்தித்திருப்பது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. இது மட்டுமல்ல, தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விஜய்க்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இது அரசியல் களத்துல முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. Chennai அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தற்போது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாகத்தான் தற்போது தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் ஆளுநரை சந்தித்து பேசியிருக்கிறார். அதற்கு முன்பாக அவர் தரப்பிலிருந்து அவர் கைப்பட எழுதிய ஒரு கடிதம் வெளியானது. அன்பு தங்கைகளே அப்படின்னு குறிப்பிட்டு எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களோடு நான் உறுதுணையாக நிற்பேன், ஒரு அண்ணனாகவும் அரணாகவும் இருப்பேன் அப்படின்னு தன்னுடைய கைப்பட எழுதிய கடிதத்தை விஜய் வெளியிட்டிருந்தார். பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம், அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திற்கு பிறகு தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதா அப்படின்னு பல்வேறு தரப்பிலிருந்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. ஒரு கல்வி நிறுவனத்திலேயே பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். கல்வி நிறுவனங்களிலேயே பாதுகாப்பு இல்லை என்றால் மற்ற இடங்கள்ல பெண்களினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறதா அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் தற்போது கேள்விகளை முன்வைத்து குற்றச்சாட்டுகளை எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில தான் தற்போது இன்று ஒரு சில நிமிடம் ஆளுநரை தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் சந்தித்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சந்தித்து பல்வேறு விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறார். இது குறித்து தமிழக வெற்றிக்கழகம் தரப்பாக ஒரு அறிக்கையுமே வெளியிடப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையில ஆளுநரை சந்தித்து என்னெல்லாம் பேசினார்கள் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆளுநர் RN ரவியை சந்தித்து மனு அளித்திருக்கிறார் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய். பெண்கள் மீதான வன்முறை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறித்து விஜய் மனு அளித்திருக்கிறார். இது மட்டுமல்ல, மேலும் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை. இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரண தொகையை மத்திய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் எனவும் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனால் தற்போது ஆளுநர் RN ரவியை சந்தித்து தமிழக வெற்றிக்கழக தலைவர் மனு அளித்திருப்பது தமிழக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்ல, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்குல கைதான ஞானசேகரனின் அரசியல் பின்னணி குறித்து விசாரிக்க விஜய் முறையிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சந்திப்பு தற்போது பெரிதும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த நிலையில தான் தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விஜய்க்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். இன்றைய தினம் தமிழக வெற்றி கழக தலைவர் சகோதரர் விஜய் திமுக ஆட்சியில பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநர் அவர்களை சந்தித்து பேசியிருப்பதை வரவேற்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் வழக்கை திசை திருப்ப தொடர்ந்து முயற்சித்து வரும் திமுக அரசை கண்டித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் சகோதரனாக அனைத்து கட்சியினரும் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் எனவும் நம்முடைய சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் எனவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விஜய் ஆளுநருடனான சந்திப்புக்கு பிறகு போட்டிருக்கக்கூடிய இந்த ட்வீட் தற்போது கவனம் பெற்று வருகிறது.